எழில் சுடர் சீரியலில் இன்றைக்கி ஒரு செம பரபரப்பான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அஞ்சலி வந்து சாமிக்கிட்ட வேண்டிக்கிறாங்க. அதே மாதிரியே வந்து எழிலுக்கும் சுடருக்கும் வந்து கல்யாண பத்திரிக்கையில் சுடரோட பேர் வர மாதிரி கொண்டு போகிறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்கா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் சுடர் வந்து எழில் பக்கத்தில் வந்து அசந்து படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. தூங்கிட்டு இருக்கப்போ ராத்திரி பன்னெண்டு மணி ஆகுது. பன்னெண்டு மணி ஆனோன்னா டக்குன்னு வந்து சுடரோட உடம்புலேருந்து வெளில வந்துடுறாங்க இந்துவோட ஆவி. என்னாச்சு திடீர்னு நான் எப்படி இவ உடம்புலேருந்து வெளில வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து சுடரோட உடம்புக்குள்ளே போகலான்னு பார்க்குறாங்க. ஆனால் அவங்களால போக முடியல. ஏன் என்னால் இப்போ போக முடியல, ஒரே குழப்பமாக இருக்கே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கப்ப அந்த பக்கம் அந்த சாமியார் வந்து மந்திரவாதி வந்து போட்டுக்கிட்டு இருக்காப்புல, இன்றைக்கி வேணால் நீ தப்பிச்சிருக்கலாம், அடுத்த அமாவாசைக்கு வந்து உன்னை வசமாக வந்து பிடிக்காமல் விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கப்ப சரி நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்னு இந்து வந்து ஒரே குழப்பத்தில் இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் வந்து விடியுது. விடிஞ்சோடனே வந்து பார்த்தா டக்குன்னு ஃபஸ்ட்டு சுடர் தான் எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சோடனே எழில் பக்கத்தில் படுத்துருக்கிறத பார்த்துட்டு கத்த ஆரம்பிச்சிடுறாங்கன்னு கத்துறாங்க. இந்த பக்கம் எழிலும் வந்து கத்துறாங்க. ரெண்டு பேரும் வந்து செம க்யூட்டாக கத்துனாங்கன்னு சொல்லலாம். அந்த பக்கம் என்ன சார் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? சுடர் வந்து எந்திரிச்சு என்ன தைரியம் இருந்தால் என் ரூமுக்குள்ளே வந்து நீங்கள் வந்து படுத்திருப்பீங்க என் பக்கத்தில், என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறப்ப சுற்றி சுற்றி எழில் வந்து பார்த்துட்டு, ஏய் கண்ணை திறந்து பாரு, நீ தான் என் ரூமில் வந்து படுத்துக்கிட்டு இருக்க என் பக்கத்தில், ஆமாம் எந்த தைரியத்தில் நீ வந்து என்னைய கேள்வி கேட்குற, நான் உன்னை கேட்குறதெல்லாம் எனக்கு முன்னாடி நீ கேட்குறியா அப்படின்னோடனே, ஓ அப்படியா, அப்போ வந்து நான் எப்படி எனக்கு என்ன வேண்டுதலா நான் உங்கள் பக்கத்தில் வந்து படுத்து தூங்கணும்னு, நீங்கள் தான் என்னை தூக்கிட்டு வந்து இங்கே வந்து உங்கள் பக்கத்தில் வந்து படுக்க வச்சுட்டீங்க அப்படின்னோடனே, இங்கே பாரு தப்பாக பேசாத தொலைச்சி போடுவேன் தொலைச்சி அப்படின்னப்ப, எனக்கு தெரியும் சார் நீங்கள் தான் வேணுன்ட்டே இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்கீங்க அப்படிங்கிறப்ப, ஏய் ரொம்ப ஜாஸ்தி பேசாத அப்படின்னு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க க்யூட்டாக. இந்த பக்கம் கீழே மனோகரி சந்தோஷமாக வந்து செல்விக்கிட்ட காஃபி எடுத்துகிட்டு வந்து கதவை திறக்கலான்ட்டு போகிறாங்க. பார்த்தா வந்து க திறந்தோன்னே ஒரு நைட் ஃபுல்லாக என் பக்கத்தில் வந்து நீங்கள் படுத்து இருக்கீங்க, நான் உங்களை எப்படி நான் நம்புறது அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. வேண்டு தானே இப்படி பண்ணீங்க அப்படிங்கிறப்ப இந்த மனோகரி வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னது இவ கூட ரூமில் எப்படி வந்த, என்ன நடக்குது எழில் இங்கேன்னு மனோகரி கேட்குறப்ப, அவள் ஏதாவது தெரியாமல் உளறிக்கிட்டு இருக்கா, அதெல்லாம் கிடையாது மேடம், சார் தான் வந்து என்னை வேணும்ன்ட்டு இங்கே வந்து என் ரூம்லேருந்து இங்கே தூக்கிட்டு வந்து பக்கத்தில் உட்கார வச்சுருக்காங்க அப்படின்னு சொன்னப்ப, மறுபடி மறுபடி தப்பாக பேசாத, தெரியாமல் பொய் சொல்லாத, நீ நீயா தூக்கத்தில் நடந்து வந்துட்டு என் ரூமுக்கு வந்துட்டு என்னை பார்த்து பேசுறியா அப்படின்னா, ஆமாம் தூக்கத்தில் நடந்துட்டு வரேன், எனக்கு வேறு வேலை இல்லை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அங்கே அவங்க ரூமுக்கு போயிடுறாங்க. அவள் ஏதாவது உளறிட்டு இருப்பா, நீ ஒன்றும் பெருசாக கண்டுக்காத, போ போய் வேலையை பாரு அப்படி காலையிலே வந்து டென்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு இங்கே எழில் வந்து குளிக்கிறதுக்கு போயிடுறாங்க. இங்கே கே ரூமுக்கு விட்டு வெளில வந்தோடனே இங்கே செல்வி வந்து நல்லா கலாய்ச்சி விட்றாங்க. நீங்கள் வந்து யாவுன்னா என்னைய தான் அடிக்க முடியும், அவளை வந்து சுடர நாலு வார்த்தை நறுக்குன்னு கேள்வி கேளுங்க, போய் கேட்கவே முடியாது, எனக்கு என்னமோ வந்து அவள் தான் கல்யாணம் பண்ண போகிறான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே இங்கே வந்து செல்வியை திட்டிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. அடுத்தது வந்து இங்கே வாசலில் குழந்தைங்கள விடுறதுக்காக வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க. நம்ம அக்கா அக்கான்னு சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. குழந்தைங்க பசங்க போனதுக்கு அப்புறமேட்டுக்கு இந்த பக்கம் வந்து யோசிக்கிறாங்க. சுடர்கிட்ட வந்து மறுபடியும் வந்து உள்ளே போகலாம் அப்படின்னு உடம்புக்குள்ளே பார்க்குறாங்க. இந்துவால் போகவே முடியலை. என்னடா இது அப்படின்னா, அவக்கா வாங்க டீ சாப்பிட போகலாம் அப்படின்னு கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. டீலாம் ஒன்றும் வேண்டாம், உன்னை யாரோ கூப்பிட்ற மாதிரி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு இந்த பக்கம் பார்க்குறாங்க. பார்த்தா டக்குன்னு காணா போயிடுறாங்க. இந்த பக்கம் வந்து தீபா கிட்ட வந்து புலம்பிகிட்டு இருக்காங்க. நேற்று ஒரு நாள் ஃபுல்லாக நான் எவ்வளோ சந்தோஷமாக இருந்தேன், அப்படி என்ன சம்பவம் நடந்துச்சு அப்படின்னு. சுடர் உடம்புக்குள்ளே போக முடிச்சு, அது எப்படி உங்களால் முடிஞ்சா? ஆமாம், மறுபடியும் என்னால் போக முடியல அப்படிங்கிறப்ப சரி இன்னொரு தடவை உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் அமையும், அப்போ பார்த்துக்கலாம் அப்படின்னு தீபா வந்து ஆறுதல் சொல்லிகிட்டு இருக்காங்க. கரெக்டாக வந்து இங்கே நிச்சயதார்த்தத்துக்காக பத்திரிக்கை எல்லாமே ரெடி பண்ணி பேர் சொல்லி பத்திரிக்கை நடந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடியே வந்து சுடர் வந்து தன்னோட அப்ளிகேஷன் வந்து ஃபார்ம் ஃபில் பண்ணி ஃபோட்டோவோட வந்து சாமிக்கிட்ட வச்சு வேண்டுறாங்க. இந்த குழந்தைங்களை விட்டு போகிறது தான் எனக்கு கஷ்டமாக இருக்குது, பட் இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு நல்ல அம்மா கிடைக்கணும், அதுக்கு நீ தான் அருள் புரியணும்னு ஆண்டவா அப்படின்னு வேண்டிட்டு இந்த பக்கம் போகிறப்ப வந்து பத்திரிக்கையெல்லாம் ப படித்து முடித்ததுக்கப்புறமேட்டுக்கு கல்யாண பத்திரிக்கையும் எடுத்துகிட்டு வந்து ம கரெக்டாக பாட்டி வந்து வைக்கிறாங்க. வச்சோன்னே வந்து கனகவல்லி பாட்டி சாமிக்கிட்ட வேண்டுறாங்க, நல்லபடியாக நடக்கணும் இந்த கல்யாணம் அப்படின்னு. எழில் மனசு மாறினதே பெரிய விஷயம் அப்படின்னு வேண்டிகிட்டு இருக்காங்க. முடிச்சுட்டு இந்த பக்கம் காரில் வந்து சுடர் வந்து பசங்களை அழைச்சிட்டு போயிட்டு இருக்கப்ப ராமையாக வந்து எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறேன்னு சொன்னால் நீ நிப்பாட்டவே மாட்டேறியே அப்படின்னோன்னா, நீங்கள் இப்போ தானே பத்திரிக்கை தானே வந்திருக்கு, மற்றபடி வேறு என்ன வந்திருக்கு, ஒன்றும் நடக்கலை, நீங்கள் ஒன்றும் யாரும் கவலைப்பட தேவையில்லை அப்படிங்கிறப்ப எதை வேணாலும் பிளான் பண்ணுமா, ஆனால் என்னை வச்சு மட்டும் பிளான் பண்ணாத அப்படின்னு கரெக்டாக வந்து சொல்கிறாப்புல. ஏன்னா என்னால் இதுக்கு மேலெலாம் வந்து நடிக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாப்புல. என்ன இப்படி சொல்லிட்டீங்க, உங்களை வச்சு தான் நான் வந்து அடுத்த பெரிய திட்டமே போட்டிருக்கேன், நீங்கள் தான் மனோகரியை தூக்கிட்டு ஓட போகிறீங்க அப்படின்னு. என்னது அவ்வளோ அழைச்சிக்கிட்டா, என்னாலாம் முடியாது, ஆளை விடுமா, ஒரு கெட்டை போட்டதுக்கே எனக்கு முடியலையா, இன்னொரு கெட்டை போட்டு என்னை டின்னு கெட்ட வச்சிடாத, நம்ம கண்டிப்பாக மாட்டிப்பேன் அப்படின்னு சும்மா விளையாட்டுக்கு சொன்னதை வந்து சீரியஸாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு அபிலேருந்து எல்லோரும் சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஓ விளையாட்டுக்கு சொன்னியா அப்படின்னோடனே, நீங்கள் ஒன்றும் கல்ல கவலைப்படாதீங்க அபி, நான் உனக்கு கொடுத்த வாக்கு கொடுத்தது தான், நிச்சயமாக இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு உண்டான வேலைகள் எல்லாமே மாஸ்டர் பிளான் நான் போட்டு வச்சுருக்கேன் அப்படின்னோடனே இங்கே வந்து அஞ்சலி பாப்பா கூப்பிடுது. கூப்பிட்டு என்ன பேசாமல் நீயே அம்மாவா வந்துடுற, நான் தான் சொன்னல, ஏய் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல, இதை பற்றி ஏன் மறுபடியும் சொல்கிற அப்படிங்கிறாங்க. ஆண்டவா இவ கிடக்கிறா, என் சுடர் தான் என் மனசில் அம்மா வரணும்னு ஆசை, அதை நிறைவேற்றி வை அப்படிங்கிறாங்க. உடனே வந்து அங்கே சாமி ரூமில் இருக்கிறது மனோகரி ஃபோட்டோ வந்து காற்றுல பறந்து வந்து காணா போயிடுது. அதே மாதிரி இந்த பக்கம் சுடரோட ஃபோட்டோ வந்து அந்த இடத்துல வந்து எழில் பக்கத்தில் நிற்கிது. அதோட எபிசோடை முடிக்கிறாங்க.